Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
maasubramaniam அமைச்சர், மேயராக இருக்கிற காலத்தில் அப்படி சுற்றி சுழன்று பணியாற்றியவர். காலையிலேயே நாளிதழை பார்த்த உடனே கலைஞர் ஃபோன் பண்ணிடுவார், அந்த இடத்துக்கு நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு பதில் சொல்லக்கூடிய நபர். அவர் சுகாதாரத்துறையில் இருக்கிறார். இன்னைக்கு கிண்டி மருத்துவமனையில் அரசு மருத்துவரை ஒருத்தர் கத்தியால் குத்திட்டாரு. ஆனால் மருத்துவர்கள் எல்லாம் மாசுவை எதிர்த்து ஒரு போராட்டம்ன்ற மாதிரி வேறு வேறு இடத்துல இருந்து தான் கிளம்பி வந்துட்டாங்களே. மாசு மேலே அவர் ஏதாவது கோபமா மருத்துவர்களுக்கு, இல்லை அந்த துறையை அவர் சரியாக நிர்வகிக்க முன்னாடி மாதிரி விட்டுட்டாரா?
தமிழ்நாடு சுகாதாரத்துறை என்பது ஒரு மற்ற துறைகளை விட, அதாவது அரசு துறைகள்லேயே பார்த்திங்கன்னா போலீஸை விட ஆசிரியர்கள் விட ரொம்ப கடினமான துறை மருத்துவத்துறை. இதை கையாள்வது என்பது நாளுக்கு நாள் சிரமமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட துறையை ஒரு சிற்றெரும்புல ஒரு சுறுசுறுப்புக்கு பேர் போன தேனி போல ஒரு உழைக்கக்கூடிய ஒருவர் maasubramaniam என்று முதலமைச்சர் stalin அவருக்கு அந்த பொறுப்பை கொடுத்தார். உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி தான் சென்னை மாநகர மேயராக இருந்த போது எந்த தெருவில் குப்பை தொட்டி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக பேசக்கூடியவர் மாநகராட்சி கூட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல டேர்னிங்கில் நீங்கள் வந்து பெயர் பலகை வைத்திருக்கிறீங்கன்னா அது கரெக்டாக சொல்வார். அந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர். ஆனால் இந்த சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து திமுக நிர்வாகிகள், அமைச்சர்கள், தொண்டர்கள் முதல்ல இவங்க ஹாப்பியாக இல்லை. ஏன்னா இவங்க தான் கட்சியில் ஒரு அமைச்சர்னா பிரச்சனைக்காக வருபவர்கள் முதல்ல கட்சிக்காரங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா டாக்டர்கள், மருத்துவமனை ஊழியர்கள். இப்போ நீங்கள் இந்த சென்னை கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் டாக்டரை கத்தியால் குத்திய சம்பவத்தை தொடர்ந்து அந்த விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் காலி, பற்றாக்குறை மருத்துவர்கள், இதெல்லாம் தான் பிரச்சனைக்கு காரணம். ஒரு டாக்டர் எத்தனை நோயாளியை பார்ப்பார், இப்படியெல்லாம் கடுமையாக விமர்சிக்கிற அளவுக்கு டாக்டர்கள் வந்து பதிவு போடுகிற அளவுக்கு அந்த சம்பவ இடத்திற்கு சென்னையில் சுற்றி இருக்கிற டாக்டர்கள்லாம் ஓடி வந்து அங்கு ச நடுரோட்டில் அமர்ந்து போராட்டம் பண்ணுகிற அளவுக்கு அமைச்சர் ஒன்றும் நிர்வாகத்திறமை அற்றவர் அல்ல. ஆனால் அவருக்கும் சுகாதாரத்திற்கும் இருக்கிற பிரச்சனை, அந்த சண்டை வலுத்து வருகிறது. ஸோ இப்போ அவரை மாற்றணும் மாற்றக்கூடாதல்ல, இந்த துறையில் இருக்கிற பிரச்சனை இந்த காலி பணியிடங்களை நிரப்புவது. ஸோ இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பு இங்கே ஒரு இடத்துக்கு போனார், இன்ஸ்பெக்ஷன் போனார். அங்கே டாக்டர் இல்லை, அந்த டியூட்டி டைமில் இல்லைன்னு ஒன்று சஸ்பெண்ட் பண்ண சொல்லிட்டார். ஆக்சுவலி டீ கடைக்கு போயிருக்கிறதா அவங்க ஸ்டாஃப் சொல்கிறாங்க, நர்ஸு சஸ்பெண்ட் பண்ணுங்கன்றார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் சமூகம், டாக்டருடைய அசோசியேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அமைச்சர் மாசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் உண்மை. ஸோ இது வந்து பேசி தீர்த்து சரி செய்யக்கூடிய பிரச்சனை தான். ஆனால் இப்படி ஒரு பட்ட கத்தி குத்து ஏன் நடக்குது, அதுக்கு தீர்வு வரணும். நிச்சயமா அவர் வந்து ஓமந்தூரார் மருத்துவமனையில் இருக்கும்போது ஆங்காலஜிஸ்ட் டாக்டர் பாலாஜி ஒரு நாளைக்கு எண்பதுலேருந்து நூறு பேஷண்ட்டை பார்ப்பார். அத்தகைய பொறுமையான ஒரு டாக்டரை கத்தியால் குத்துது அதிர்ச்சி அளிக்கிறதுன்னு மற்ற டாக்டர்கள் பதிவு போடுகிறார்கள். உண்மையிலே அப்போ அரசு மருத்துவமனையில் டாக்டர்கள் பற்றாக்குறை, குறிப்பாக வெள்ளி சனி ஞாயிறு என்று கடும் பற்றாக்குறை, இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ தமிழக அரசு விரைந்து காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இதுதான் பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு வரக்கூடியது.
இல்லை, இப்போ இல்லை காலி பணியிடங்களை நிரப்பினா மட்டும் போதுமா? ஏன்னா இன்னைக்கு பெருகி இருக்கக்கூடிய மக்கள் தொகை, வரக்கூடிய ஏராளமான நோயாளிகள், இதில் கணக்கெடுக்கும்போது ஏற்கனவே இருக்க காலி பணியிடத்தை மட்டும் ஃபில் பண்ணாலும் பற்றாக்குறை இருக்க தானே செய்யும்.
குறைஞ்சபட்சம் இந்த காலி பணிகள் நிரப்பினால் ஓரளவு சமாளிக்கலாம். இன்னும் புதிய டாக்டர்கள் இங்கே வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுடைய நிதிநிலை எப்படி இருக்குது? நீங்கள் புது அப்பாயின்மெண்ட்டு போட முடியாத அளவுக்கு தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குது, நிதி நெருக்கடியில் சிக்கி இருக்கிறது. ஆனால் நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் வேறு எந்த துறையும் நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்கலாம், ஆனால் சுகாதாரத்துறையை நீங்கள் ஒதுக்கி வைத்தால் இந்த பிரச்சனை தான். இப்போ பாருங்கள், எல்லா எதிர்கட்சிகளும் ஓடி வந்துட்டாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும் டாக்டர்கள் ஸ்ட்ரைக்கு, நாளை முதல் தொடர்ந்து ஸ்ட்ரைக் நடக்கும். எத்தனை அறுவை சிகிச்சைகள் வந்து நாளைக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருப்பாங்க, இன்றைக்கி போட்டிருப்பாங்க.
இது இன்னைக்கே போட்டிருக்க பத்து பாதிப்பு
பத்தரை மணிக்கு நடந்த சம்பவம். அட்லீஸ்ட் சர்ஜரி விட்டு ஓடி வர மாட்டாங்க. ஆனால் நாளை காலை, நாளை மறுநாள் இதெல்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணால் எத்தனை நோயாளிகள் பாதிக்கப்படுவார்கள். தமிழ்நாட்டில் எப்படி நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கையில் கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறீங்களோ, அங்கே பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு சுகாதாரத்துறை கையில் வைக்காவிட்டால் இனிமேல் வந்து பழைய காலம் மாதிரிலாம் இல்லை, நீங்கள் வந்து கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டாங்க. டாக்டர்கள்லாம் ரோடுக்கு வந்து போராட ஆரம்பித்தால், ஏன்னா நீங்கள்லாம் அதிமுக ஆட்சியில் டாக்டர்கள் போனால் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினே போனார், போய் உட்காந்து நான் வந்து பிரச்சனை தீர்க்கிறேன்னாரு. அந்த பிரச்சனை இப்போ அவங்க கையில் எடுத்துப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நாட்கள் தேர்தல் வரப்போகிறது. தொடர்ந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எதிராக எதிர்கட்சிகள் வந்து களம் இறங்கி கொண்டிருக்கின்றன. அவங்கள போராட்டத்தை தூண்டி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, எப்போதுமே தேர்தல் வரப்போதும் இவங்களுக்கு அந்த பயம் போயிடும்.
ஆமாம்,
அரசு ஊழியர்களோ அரசு மருத்துவர்களோ எல்லாருக்கும் போயிடும். அடுத்த ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் எண்ணத்துக்கு அவங்க வந்துருவாங்க.
அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டால் திமுக ஆட்சி என்ன செய்யும்? உடனடியாக செய்ய வேண்டியது காலி பணியிடங்கள் நிரப்புவது தான் சரியான தீர்வு.
பிஜேபியில் கூட்டணி அப்படின்னு பற்றி கேள்வி வந்த உடப்ப edappadi பழனிசாமி தேர்தல் நேரத்தில் தான் அதை கொடுத்து முடிவு செய்யப்படும், இப்போது முடிவு செய்வது சரியாக இருக்காதுன்னு பதிலளித்தார். அவர் கேள்வியை கவனித்தாரா அல்லது அது சத்தத்தில் கேட்டுதா அதெல்லாம் தெரியல. அது உடனடியாக ஒரு ஒரு ட்விட்டர் மாதிரி போட்டிருந்தா கூட அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம், தவிர்த்து விட்டார்கள். அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து ஜெயக்குமார் பதிலளித்தார். பாஜகவுடன் இன்று அல்ல, நேற்று அல்ல, நாளையும் அல்ல, கூட்டணியே கிடையாது, எப்போதும் கிடையாதுன்னார். tamilisaisoundrarajan வந்து ஜெயக்குமார் இப்படி சொன்னது வந்து வேதனை அளிக்கிறது.
edappadi பதில் சொன்னது ஏதோ ஒரு ஆறுதல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜெயக்குமாரே முடிவெடுத்து சொல்லிட்டாரா? ஏன்னா இன்னைக்கு அதுக்கப்புறமும் edappadi பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு சொன்ன மாதிரி ஏன் நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்கன்னு அன்னைக்கு ஏன் அவர் தெளிவுபடுத்தாமல் போயிட்டாரு? இல்லை அதில் கவனத்தில் கொள்ளாமல் வந்துட்டோன்றது கூட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாமே. இப்போ பாஜக ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருந்து இப்போ ஒரு ஏமாற்றத்துக்கு போயிட்டாங்களா? அதை தான் tamilisaisoundrarajan வெளிப்படுத்துகிறாங்களா?
திருச்சி விமான நிலையத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி சொல்லும் போதே இந்த விவாதம் கிளம்பிருச்சு. அப்போது டிவி மீடியாக்கள் என்னிடம் கருத்து கேட்ட போதே நான் சொன்னேன், எனக்கு தெரிந்து இந்த பதில் அதிர்ச்சியாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. ஒருவேளை அவர் கேள்வியை உள்வாங்கவில்லையோ என்ற சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இரண்டும் வந்தால் ஏற்றுக்கொள்கிறான்னு கேட்டாங்க. பாஜகன்ற வார்த்தையும் வச்சு கேட்டாங்க. அவர் சுதாரித்து இருக்க வேண்டும். அதற்கு காரணம் வந்து என்னன்னா, அது வேற இன்னொரு கதை. முதலமைச்சர் stalin வந்து கடுமையான ஒரு வார்த்தையை உமிழ்ந்து விட்டார். அந்த விவகாரத்தில் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தார் edappadi, அதனால வந்த நிலை. ஆனால் இதில் தமிழிசை விவகாரத்துக்கு வந்துடுறேன். இப்போ என்னன்னா, திருச்சி விமான நிலையத்தில் கொடுத்த பேட்டியை பார்த்து விட்டு அன்று இரவு தூங்க போயிருப்பார். யார்? tamilisaisoundrarajan. உண்மையிலே அவருக்கு வந்து ஒரு ஆறுதல் அளித்திருக்கும். பாஜகவுடன் நீங்கள் சேர்ந்து பயணிப்பீர்களா என்ற கேள்விக்கு தேர்தல் வரும்போது அரசியல் சூழலுக்கு ஏற்றவாறு நாங்கள் கூட்டணி பற்றி முடிவு செய்வோம். உடனே ஒருவேளை அண்ணாமலை மாற்றப்படுவார், அண்ணாமலை மாற்றப்பட்டால் தான் edappadi இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கொள்வார். அப்போது அண்ணாமலை மாற்றப்பட்டால் பாஜகவுக்கு தமிழ்நாடு தலைவராக வருவதற்கு வாய்ப்புள்ள அதிக வாய்ப்புள்ள நபர் முன்னாள் கவர்னர், முன்னாள் தலைவர் tamilisaisoundrarajan. அந்த எண்ணத்தில் ஒரு மகிழ்ச்சியோடு தூங்க போயிருப்பார். மறுநாள் காலையில் சென்னை அதிமுக அலுவலகத்தில் ஒரு கள ஆய்வு கூட்டம் நடக்குது. அதுக்கு முன்னாடி பேட்டி தரார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். அது என்ன கொடுமைன்னா, இன்றல்ல நேற்றல்ல என்றுமே அப்படின்னு போட்டு உடைச்சி கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனார்ல. அப்போது நேற்று இரவு கண்ட கனவில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மண்ணள்ளி போட்டு விட்டார் என்ற ஒரு ஒரு விரக்தி வேதனை தான் அவர் மறுநாள் பேட்டியில் சொல்றாரு. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, அண்ணன் எடப்பாடியார் சொன்னது என்ன என்றால், திமுக ஆட்சி அகற்றுவதற்கு ஒருமித்த கருத்துள்ள கட்சிகள் என்றால் நாங்கள்லாம் ஒருமித்த கட்சி தானே.
மொத்த கருத்துனா திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் அப்படின்றது.
ஆமா, அந்த ஒருமித்த கருத்தை வைத்துத்தான் edappadi அண்ணன் சொன்னாரோ அப்படியெல்லாம் ஒரு ஆசை இந்த அம்மாவுக்கு வருது. அப்போ திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நாமெல்லாம் உறுதி கொள்ள வேண்டும், உதிரி கட்சிகளாக இருக்கக்கூடாதுன்னு எதுகை மோனையில் அள்ளி விட்டாங்க. ஆனால் edappadi பழனிசாமி கோவையில் இன்று பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிட்டார். அன்னைக்கு நான் பேசும்போது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ இல்லை எப்போ இல்லை அதே பாணி சொல்லிட்டாரு. என்ன பிரச்சனை என்றால், ஒரு விஷயத்தை அன்னைக்கே தெளிவுபடுத்தியிருக்க முடியும். ஏனென்றால் டிவியில் இவர் பேசின பிறகு எல்லா டிவிலையும் டிபேட் வச்சிட்டாங்க, டிவியில் ஓவர் the ஃபோன்லேயே கேட்டாங்க. அப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் நான் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது, நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு காதில் சரியா விழல, இரைச்சலாக இருந்தது, ஒரே சத்தமாக இருந்தது, பாஜகவுடன் கூட்டணி என்று கேட்டீர்கள், நான் அன்று சொன்ன பதில்தான், பிப்ரவரி மாதம் என்ன சொன்னேனோ அதே தான், நாடாளுமன்ற தேர்தலின் போது என்ன சொன்னேன்னு அதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தார்னா இந்த பிரச்சனைக்கு அப்போதே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கும். இன்றைய பேட்டிக்கு தேவை இருக்காது. tamilisaisoundrarajan கனவும் கண்டிருக்க மாட்டார், அதில் ஜெயக்குமார் மண்ணள்ளியும் போட்டிருக்க மாட்டார்.
நீங்கள் பேசும்போது முதலமைச்சர் stalin சொன்ன ஒரு விஷயத்தினால அவர் டென்ஷனாக இருந்தார் அப்படின்னு பழனிசாமியை சொல்கிறீங்க. அப்படி என்ன சொன்னார்? என்ன இவர் டென்ஷன் ஆகிட்டாரு? டென்ஷன் ஆகிற அளவுக்கு முதலமைச்சர் சொன்ன விஷயம் என்ன?
அதாவது தமிழ்நாட்டில் பல திட்டங்களுக்கு கலைஞர் பெயரை வைத்து விடுகிறார்கள் என்று edappadi சொல்கிறார். edappadi அப்படி சொல்லும்போது கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்படிலாம் ஆட்சி நடத்தினோம் அப்படின்னு பட்டியல் போட்டு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி தலைவர் seemaan சொல்கிறார்ல, எப்போ பார்த்தாலும் கலைஞர் பேர் தானா, எதுக்கு உங்கள் அப்பா பேர் வைக்கிற, எங்கே பார்த்தாலும் சிலை வைக்கிறீங்க, எங்கே எந்த திட்டத்துக்கு வேணா கலைஞர் பேர் வைக்கிறீங்க, எதுக்கு வைக்கிறீங்க அப்படி கேட்குறாருல. நாம் தமிழர் கட்சி தலைவர் seemaan கேட்பது போல edappadi கேட்டிருக்க கூடாது என்பது தான் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. இதில் seemaan விஷயத்தில் சொல்லிடுறேன், எப்போ பார்த்தாலும் நான் வந்து கடற்கரையில் இருக்கிற கல்லறை உடைப்பேன், கலைஞர் சிலை பேர்ப்பேன். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வளர்ச்சி பற்றி பேசணும், தமிழ்நாடு வளர்ச்சி பற்றி பேசணும். எப்போ பார்த்தாலும் ஒரு கட்சி அழிப்பேன், இந்த சிலையை உடைப்பேன், இதை பெயர்ப்பேன், இதெல்லாம் சொன்னீங்கன்னா நெகட்டிவிட்டி எடுபடவே எடுபடாது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஒரு seemaan பேட்டியில் ஃப்ளோவில் சொல்கிறார், எங்கள் அப்பா இறந்துட்டாரு, எங்கள் அப்பாவுக்கு நான் சொந்த செலவில் தான் கல்லறை கட்டினேன்றார். எதுக்கு வந்து எங்கள் செலவில் இரநூத்தம்பது கோடி செலவில் நீ வந்து சென்னை கடற்கரையில் எதுக்கு உங்கள் அப்பாவுக்கு வந்து சமாதி கட்டுறேன்னு கேட்குறார். சீமானுடைய தந்தையும் இப்போது முதலமைச்சராகிற stalin தந்தையும் ஒன்றா? உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தாரா? stalin அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தார், உங்களுக்கே தெரியும். அது யாராவது டிஸ்பியூட் இருக்கா? சரி, உங்களுக்கு கலைஞர் எப்போது பிடிக்கல? ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு டைட்டில் வைக்க போனேன், அப்போ கலைஞருடைய பேனா சட்டை பாக்கெட்டிலேருந்து எடுத்து எழுதினேன். அப்போ உங்களுக்கு கலைஞர் எது ஒன்று இருக்கும். அதை விட கொடுமை, இன்னைக்கு ஒரு இணையதளத்தில் ஒன்று பார்த்தேன், அவர் கவிதை எழுதியிருக்கார். யார்? seemaan கலைஞரை பாராட்டி ஒரு கவிதை எழுதியிருக்கார். அது இன்னைக்கு வந்திருக்குது, எல்லாத்துலேயும் எடுத்து போட்டுட்ருக்காங்க கலைஞரை பற்றி. அதில் கவலையை போக்க கோழையில் உதித்தவனே, இப்படி ஆரம்பிக்குது. கவலையை போக்க கோழையில் உதித்தவனே, அன்று உன்னால் திரைப்படங்களுக்கு பேர், இன்று உன்னால் திரைப்படங்களுக்கே தமிழ் பேர், இப்படிலாம் எழுதியிருக்கார். அப்போது கலைஞரை நீங்கள் எப்படி பார்த்திருக்கீங்களோ, எப்படி நேசிச்சிருக்கீங்க, எப்படி பாராட்டிருக்கீங்கன்னு உலகத்துக்கு தெரியும். சார், உங்கள் அப்பாவும் கலைஞர் ஒன்றா? கவர்மெண்ட் செலவில் ஏன் சமாதி கட்டினீங்கன்னு கேட்டால் எப்படி, அதாவது எதை சொல்றேன், எதை ஒப்பிட வேண்டும் என்று தெரியாமல் seemaan உளறி கொண்டிருக்கிறார். நம்ம சொன்ன வருத்தப்படுறாங்க அவங்க தம்பிங்க, உனக்கு seemaan மீது முன்விரோதம், seemaan வந்து உங்களுக்கு பகை. நான் என்ன கேட்குறேன், நேற்று பேட்டியில் சொல்கிறார் vijay பார்த்து, vijay பார்த்து உங்களுக்கு பயமான்னு கேட்டால் இவர் பதில் சொல்கிறார், நான் கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போதே கட்சி ஆரம்பிச்சுவேன், அவங்களோட பெரிய தலைவரான்னு கேட்குறார். அதாவது அவர் seemaan பேட்டியில் சொல்கிறார், vijay என்னை பற்றி தப்பாக நினைக்கிறாரு, நான் வந்து இளையான்குடியிலிருந்து அஞ்சு வயதிலிருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போது கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிக்கிட்டு கலெக்டர் ஆஃபீஸுக்கு நடந்து போனங்கிறார். இன்றைக்கி என்ன விவாதம் நடக்குது தெரியுமா? seemaan பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அவருக்கு அஞ்சு வயசுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. எழுபத்தொன்னில் இளையான்குடியிலிருந்து சிவகங்கைக்கு கொடி பிடித்து நடந்து போனேன்றார். சரி, நடந்து போக முடியுமா? எப்படி நடந்து போக முடியும்? அஞ்சு வயசுல இளையான்குடி டு சிவகங்கைக்கு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நடந்து போனால், முப்பத்தி நாலு கிலோமீட்டர் நடந்தால் ஏழு மணி நேரம் ஆகுன்றான் கணக்கு. ஒரு ஐந்து வயது பையன் நடந்து போனால் ஏழு மணி நேரம். சரி, ஐந்தாம் வகுப்பு படிக்கிறீங்க, அப்போ எழுபத்தி ஆறு, நைன்டீன் செவன்டி சிக்ஸ், ஏன்னா ஒரு பத்து வயசுல எழுபத்தி ஆறில் படிக்கலாம். சரி, பத்து வயசுல கொடி பிடிச்சிட்டு நீங்கள் சிவகங்கை ஆஃபீஸில் கலெக்டர்கிட்ட போனீங்களா? நீங்கள் எல்லாரோட ஞாபக சக்தி உங்களுக்கு, இலக்கியத்தை படித்தவர், எல்லா திருக்குறளை படித்தவர், கரைத்து குடித்தவர், எல்லாத்தையும் டேட்டு நாலு நட்சத்திரத்தோடு சொல்கிறீங்க. சிவகங்கை மாவட்டம் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சிவகங்கை மாவட்டம் உருவாகி கலெக்டரேட் வந்ததே அப்போதான். அப்போது நீங்கள் ஃப்ளோவில் இவ்வளோ தப்பு பண்ணுறீங்க. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்களே நிருபர்கள். ஒரு மணி நேரம் பேட்டி கொடுக்குறீங்க, அதை உட்காந்து பக்கத்தில் இருக்கிறவங்க திருத்தறதுக்கு கூட முடியல. உங்களை மாதிரி ஓரளவுக்காவது ஞாபக சக்தி உள்ளவர் அந்த மாவட்டத்தில் உட்காந்துருப்பாங்க. ஏங்க அண்ணே தப்பாக சொல்கிறீங்கண்ணே, சிவகங்கையில் வந்து கலெக்டரேட்டு எண்பத்தி நாலுன்னு பதில் கிடையாது. ஏன்னா மறுநாள் நீங்கள் சொல்ல போகிறதில்ல. அப்போ விஜயை பற்றி தாறுமாறாக சொல்ல வேண்டியது. vijay வந்து கடைசியில் இன்றைக்கி சொல்லியிருக்கார் குளச்சல்ல, vijay என் தம்பிங்கிறார். எதுக்கு சொல்லணும்? நேற்று அப்படி கடுமையாக திட்டுறீங்க விஜயை, இன்னைக்கு என் தம்பிங்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி விலகி vijay கட்சிக்கு போனது என் கட்சிக்காரர்ல, அவங்க அடையாள அட்டை காட்டுங்க, உறுப்பினர் அட்டை காட்டுங்க, வாக்காளர் அட்டை காட்டுங்கிறார். அப்போ விஜயை பார்த்து நீங்கள் இந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய காரணம் என்ன? உண்மைதானே? நீங்கள் தம்பி அவரை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, விட்டு ஒதுங்குங்க. அப்போது இப்போ நாம் தமிழர் seemaan இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசுகிற இந்த கருத்து அடிப்படையில் தான் edappadi யும் பேசிவிட்டார். எதற்கெடுத்தாலும் கலைஞர் பெயரில் திட்டமா, நீங்கள் அவங்க அப்பா பேரில் வைக்கிறீங்களேன்னு அப்பா பேருன்னு சொன்னோடனே இவர் அடுத்த நாள் கடுமையாக பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, தொண்ணூற்றி நான்கு வயது வரை இருந்த ஒரு தலைவர், எண்பது வயது வரை பொது வாழ்வில் இருந்தவர், ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர், அவர் பெயரில் திட்டங்கள் வைக்காமல், அவர் பெயரில் பாலங்கள் கட்டாமல், அவர் பெயரில் நூலகம் வைக்காமல் உங்கள் பெயரில் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தா ஓகே, அது வரைக்கும் தான் stalin கேட்டிருக்கணும். அவர் என்ன பண்ணுறார் stalin? கரப்பான் பூச்சி போல ஊர்ந்து வந்த உங்கள் பெயரை வைக்க முடியுமா? தேவையில்லை. அது பல முறை சொல்லி விமர்சித்து ஓய்ந்து போன சமாச்சாரம் அது. அதை பற்றி இனிமேல் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. உலகமே பார்த்து விட்டது. போட்டு போட்டு காமிச்சிட்டீங்க டிவியில்.
அதை போய் நீங்கள் வந்து நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டார், எதிர்கட்சி தலைவராக இருக்கார். முதல்ல அவர் தடுமாறினார், தப்பு தப்பாக பேசினார், கம்பராமாயணத்தில் இருந்த சேக்கிழார் சொன்னார். ஆனால் இன்று அவர் வந்து படிப்படியாக தன்னை மாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்து அழகாக பேசுகிறார். நீங்கள் அதில் வேற சொல்கிறார், நான் வந்து விவாதத்துக்கு தயார், துண்டு சீட்டு இல்லாமல் பேச தயாரெலாம் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை உஷ்ணப்படுத்தியது. அதுக்காக கரப்பான் பூச்சின்னு சொன்னார். அதனால தான் திருச்சி விமான நிலையத்தில் அந்த கோபத்தில் இவர் வந்து பேசுகிறார், எதிர்க்கிறதுல உங்கள் அப்பா பேரா, உங்கள் அப்பா பேர் வைக்கலாமான்னு. ஸோ இந்த பிரச்சனையில் தான் அன்றைக்கு கூட அந்த பாஜக பற்றி கேள்வி வரும்போது சரியாக உள்வாங்கவில்லை என்று நான் கருதுகிறேன்.
இப்போ உணர்ச்சி மேலோங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பிரச்சனை இந்த தாண்டி edappadi பழனிசாமி கிட்ட சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டியிருக்கிறது வேதனை அளிக்கிறது அப்படின்ற ரேஞ்சுக்கு முதலமைச்சர் பேசியிருக்காரு
விருதுநகர் போனார்ல, விருதுநகரில் போயிட்டு கள ஆய்வு கூட்டத்துக்கு போனார் முதலமைச்சர் stalin. அப்போ அந்த ஒரு இடத்துல தீப்பெட்டி தொழிற்சாலைகள் அங்கே இருக்கிற குறைகள்லாம் கேட்ட பிறகு ஒரு அன்னை சத்யா காப்பகத்துக்கு போகிறார். அங்கே போய் பார்வையிடுறார். அப்போ அப்போ தான் சொல்கிறார், அந்த மடல்லே சொல்கிறார், அதாவது உங்கள் ஆட்சி காலத்திலும் எம்ஜிஆருடைய அம்மா பேரிலே நடத்துகிற ஒரு காப்பகம் இருக்கிறது, இன்னும் என் ஆட்சி காலத்தில் அது இருக்கிறது, பெயர் மாற்றப்படவில்லை.
அப்படின்னு நேரடியாக சொல்லாமல் சொல்றாரு.
ஆமா, அன்னை சத்யா காப்பகம் இருக்கிறது என்றால் அதுக்கு என்ன பொருள்?
அங்கே அங்கிருந்து நான் பார்த்து வந்திருக்கேன்னா இதை கூட நீங்கள் புரிந்து கொள்ளாமல் பேசுறீங்கன்றார்.
ஆமா, இப்போ ஜெயலலிதா பேரில் அம்மா உணவும் இருக்கிறது, திமுக ஆட்சி வந்து அம்மா உணவத்தை மாற்றலை, ஆமாம் மென்ஷன் பண்ணாரு.
அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு அது.
அப்போ அன்னை சத்யா காப்பகம்னு இருக்கு விருதுநகரில். அப்போது நீங்கள் வந்து ஜெயலலிதா பேரில், எம்ஜிஆர் பேரில், எம்ஜிஆர் அம்மா பேர்லாம் திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள். அப்போ உங்கள் அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் திட்டங்களாக வந்த போது யாரும் குறை சொல்லலை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் கலைஞர் பெயரில் திட்டம் வந்தால் உங்களுக்கு ஏன் வந்து இவ்வளோ கடுமையாக நீங்கள் வந்து பேசுகிறீங்க? அதுவும் நாம் தமிழர் கட்சி seemaan மாதிரி பேசிவிட்டீர்களே. இப்படிப்பட்ட ஒரு நபர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவரை சட்டமன்றத்தில் அவர் இருக்கும்போது அவருடன் விவாதிப்பது பேசுவதே வேதனை அளிக்கிறதுன்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. edappadi பேசியது அரசியல், தப்பு கிடையாது. ஆனால் stalin அவர்கள் எல்லை மீறி பேசியிருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அதெல்லாம் பேசக்கூடாது. காலில் விழுந்தது கணக்கு எடுத்தால் யார் யார் காலில் விழல, எல்லாம் காலில் விழுந்துருக்கலாம். ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ், நீங்கள் வந்து ஒரு ஸ்திரமான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் அரசியல் பேசணும், நிர்வாக சீர்கேடு பேசணும், ஊழலை பேசணும், அதுக்கு வந்து ஆளுங்கட்சி பதில் சொல்லணும். இப்படி போனால்தான் ஒரு விவாதம் நன்றாக இருக்கும். ரெண்டு பேரும் நீங்கள் திசை மாறி போகும்போது வருகிற சண்டைகள், லாவணிகள் இது விவாதத்தில் வேற மாதிரி போகும்.
நன்றிங்க சார்.
நன்றி.